டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றது. ஒரு அரை கிலோ வாங்கி வந்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் உப்பு. ஆனால் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. 40 நாள் சாப்பிட்டா தொப்பை குறையும்னாங்க. மண்டலம் 48 நாள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தொப்பை குறையும்னாங்க. நான் சாப்பிட்டு ஒரு 10 நாள் தான், 10-12 நாள் கண்டிப்பாக சாப்பிட்டுருக்கேன் நான். 45 இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு என் பையன் சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுல பாதி சாப்பிட்டா போதும். 4 தோசையா 2 தோசை, 6 இட்லியா 3 இட்லி, அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். பார்க்கலாம். நான் 93.5 கிலோ இருக்கேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? அதை சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்கு. வெண்டைக்காய் கட் பண்ணி, வெண்டைக்காய் முருங்காவது இங்கேருந்து பார்த்தா முருங்காய் மாதிரி இருக்குது, கட் பண்ணி வச்சுருக்காங்க.
வெண்டைக்காங்க.
உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். ஆக்சுவலாக பூசணிக்காய் வந்து கண்டினியூவாக 48 நாள் சாப்பிட்டா குறையும் சொல்லிட்டு ஒரு சித்த வைத்தியம் அதில் நான் படித்தேன். சரி, என்னென்னமோ பண்ணிட்டேன், இதையும் பண்ணி பார்க்கலான்ட்டு. குறையுதா இல்லைன்னு பார்க்கலாம். வாக்கிங் போகிறது, அதாவது குண்டாகிறது ஈஸி, இழைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் இழைச்சிட்டா டான்ஸ் நல்லா. சில பேர் கேட்டிருக்காங்க கமெண்ட்டில், ஆனால் நீங்கள் இழைச்சிட்டிங்கன்னா டி ராஜேந்திரன் மாதிரி இருக்க மாட்டீங்க, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோலாம் இழைக்க வாய்ப்பு இல்லை. என் பையன் இழைச்ச மாதிரிலாம் நம்மளால் இழைக்க முடியாது. சரி, வச்சுக்கிட்டா
நெய்யும் மீட் தயிர்.
இந்த போகிறோம். ஓகே, வாங்க பூசணிக்காய் ஜூஸ். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டாச்சு. அது 2 கிளாஸ் நல்லா மோர் வச்சு ஃபுல்லாக குடிச்சா வயிறு டிம்முன்னு ஆகிடும். ஸோ பசி எடுக்காது. இப்போ எங்கள் வீட்டில் ஒரே பூசணிக்காய் மயமாக இருக்குது. இப்போ பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய், அது வெள்ளை பூசணிக்காய், அது மஞ்சள் பூசணிக்காய். ஆக மொத்தம் குடும்பமே எடை குறைக்கணும்னு பார்க்குறாங்க.
மஞ்சள் பூசணிக்காய் குழம்பு.
குழந்தை இவ்வளோ சாப்பிட போகுது.
இல்லை இல்லை, கொஞ்சம் தான். பின்ன கொஞ்சோண்டு வாங்க முடியாதுல்ல.
அது சாம்பார்னா அப்படியே இது மாதிரி தொக்கு மாதிரி பண்ணலாம். சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்லாம். எடை குறைஞ்சா சரி இல்லையா? என்ன ஆயிட்டு இருக்கு? என்ன வெண்டைக்காய் என்ன
கிரேவிங்க.
தொக்கு
சாம்பார் செஞ்சுட்டேன்.
நம்ம செஞ்சிட்டியா?
ஆ,
எப்போ மணி 11 தான் அதுக்குள்ளே செஞ்சுருக்கேன்.
செஞ்சாச்சு சாம்பார்.
மணி வரும் 11 தான் ஆகுது. ஓ, முள்ளங்கி சாம்பாரா?
ஆமாம், நேற்று வாங்கணும்ல பெருசாக ஒரு முள்ளங்கி.
ஓ, முள்ளங்கி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதோட சிக்கனும் ரொம்ப உடம்புக்கு நல்லது.
யார் சொன்னது?
வெண்டைக்காய் தொக்கு பண்ணால் வேலை முடிஞ்சிடும்ல.
இல்லைங்க, இது பண்ண போகிறேன். வெண்டைக்காய் கொஞ்சம் தான் இருக்குது.
ம்,
சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணலாம்.
விஜய் டிவிலேயே சிறகடிக்க ஆசை தான் எங்கள் வீட்டில் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க.
எத்தனை பேர் நீங்கள் சிறகடிக்க ஆசை படம் பார்க்குறீங்க? அதான் என் சித்தி பையன் நடிச்சிருக்கான். நான் ஒரு வாட்டி இந்த தமிழா தமிழா ப்ரோக்ராம் போகிறப்போ ஒரு ஆஃபீஸில் போய் கிளம்பணும் இல்லையா, எங்கள் சித்தி பையன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவரும் அவனை காமிக்கிறாருங்க. அவன் வந்து சைடு ஆக்டர், எல்லா படத்திலும் வந்து தெரிஞ்சது காடு அவன் தான் காமிக்கிறேன் நான். ஏ சமையல் ஆயிடுச்சா? குழந்தை அவ்வளோ சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. வெண்டைக்காய் தொக்கு. இன்னைக்கு குழந்தைங்க வந்து மஞ்சள் பூசணிக்காய். அப்புறம் நேற்று நான் கேட்டிருந்தேன் இல்லையா, வெளியே போயிடுறாங்க. குலசை முத்தாரம்மன் கோயில் போகிறதா நம்ம கேட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன சொன்னீங்க, ஆனால் போங்க நான் சொல்லிக்கிறீங்க. அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அவ்வளோ தொலைவு போயிட்டு திரும்ப வர முடியுமா? ஒரு வாரம்லாம் தம்பி விட்டு இருக்க முடியுமா தெரில. அதான் யோசனையாக இருக்குது என்ன பண்ணுறதுன்ட்டு. நிறைய பேர் சொல்லிடுவாங்க போயிட்டு வந்தால் லைஃப்பில் ஒரு திருப்பம், பெரிய திருப்பம் ஏற்படும்ன்ட்டு. எனக்கு போகணுன்னு ஆசை. இன்னைக்கு காலைல ஒரு நண்பர் சப்ஸ்கிரைபர் கூட சொல்லலாம், அவர் வந்து சபரிமலைக்கு போனார். ஆனால் நீங்கள் சபரிமலைக்கு போனீங்கன்னு கேட்டார், இது போனதில்லப்பான்னு சொன்னேன். ஒரு சவுண்டாக இருக்குது. நான் பேசுவேன் உங்களுக்கு கேட்குதா? உள்ளே போய் பேசலாம். வெளியே வந்தால் இந்த சவுண்டு. சபரிமலைக்கு ஒரு வாரம் மாலை போடலாமா? அப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு அந்த ஐடியா தெரில. எனக்கு சபரிமலைக்கு 3 நாள் கூட மாலை போட்டு போகலான்னாங்க. அந்த படிக்கட்டு ஏறதுக்கு மாலை கண்டிப்பாக இருக்கணுமா? ஆக்சுவலாக அங்கே போயிட்டு அங்கே படி கீழே கீழே மலையில் வந்து மாலை போடுறாங்க. அப்படி மாலை போட்டு 18 படிக்கட்டு ஏறி இறங்கலாம். நான் அதெல்லாம் நல்லா இருக்கான்னு தெரியல எனக்கு. குறைஞ்சது ஒரு வாரம்னாச்சும் விரதம் இருக்கணும், எனக்கு இருக்கணும்னு ஆசை. சபரிமலைக்கு போகணுன்னு ஆசை, இது வரைக்கும் போனதே கிடையாது. ரொம்ப ஆசை போகணுன்ட்டு, விரதம் இருந்து போகணுன்ட்டு. அப்போ வந்து சோளிங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோளிங்கருக்கு நான் விரதம் இருப்பேன். 90 நாள் 3 மாதம் விரதம் இருப்பேன். கறி கீரை எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு சோளிங்கருக்கு போயிட்டு வருவேன். நரசிம்ம சுவாமி மலை ஏறி இறங்கணும், அப்புறம் ஆஞ்சநேய சுவாமி மலை ஏறி இறங்கணும். அரக்கோணத்துலேருந்து பக்கம், இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் இருக்கும். நரசிம்ம சுவாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர். அங்கேயே மாலை போட்டு நடந்திருக்கேன் நான். எனக்கு மலைக்கு போனால், சபரிமலைக்கு போனால் ரொம்ப ஆசை. இந்த வருஷம் வந்து நான் சொல்கிற ராசியும் குறித்து வச்சிங்க. ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், இந்த 7 ராசிக்காரங்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மலை கோயில் இந்த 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 மாதம் வச்சிங்களேன், ஜனவரி மாதம் முடிகிறதுக்குள்ள போயிட்டு வந்துடுங்க. மலை கோயில் திருச்சியில் இருக்கிறவங்க உச்சிப்பிள்ளையார் கோயில் போகலாம். திருத்தணியில் இருக்கிறவங்க திருத்தணி மலைக்கு போகலாம். பழனி பழனி மலை ஏறி இறங்கணும்.
ஆமாம், மலையில் போய் மலையில் இருக்க சாமி கும்பிட்டு வந்தால் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. 2025இல் இன்னைக்கு காலையில் ஒருத்தர் ஜோசியர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் மலையில் போன கஷ்டப்பட்டு ஏறி இறங்குறப்போ கஷ்டங்கள்லாம் போயிடும், போகிறோம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, செஞ்சு பார்த்துட்டா போச்சு. நான் இப்போ திருத்தணி போயிட்டு வந்தேன். இப்போ ஃபேமிலியோட போகலான்ட்டு இருக்கேன். நான், ஒய்ஃபு, பையன் எல்லாம் திருத்தணி போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். மலை மேலே இருக்கிற கோயில்களுக்கு விசேஷம் ரொம்ப அதிகம். அதே மாதிரி உங்கள் ஊரில் வந்து மலை மேலே இருக்கு இல்லையா? இப்போது என்ன சொல்கிறது, உச்சி பிள்ளையார் மலை மேலே இருக்குது, பழனி மலை மேலே இருக்குது. அந்த மாதிரி போனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் போனதில்லை. பழனியெல்லாம் 18 வயசில் போனேன். 28, 38, 48, 58 4 கழிச்சா நான் 38, 35 வருஷம் கிட்ட ஆகுது. அது எப்படி இருக்கு? திருச்செந்தூர் ஒரு 15 வயசில் போனேன். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. எல்லாத்துக்கும் போகணுன்னு ஆசை. புரோகிராமும் வருது. குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போனால் ரொம்ப நாள் ஆசை. அது அந்த அம்மன் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் போக முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாமா? அப்புறம் வந்து இந்த வீடியோ முடிஞ்சோன்னா குட்டி குட்டியாக வீடியோ நான் போடுவேன். கமல் சார் அண்ணன், என்னோட கதிர் கமல், ரஜினி சோமு, நான், வடிவேல் சேகர், சிம்பு மதன், அதெல்லாம் பார்க்குறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் நம்பர் தருவேன் கமெண்ட்லேயே, டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் கால் பண்ணுங்கள். கலை நிகழ்ச்சி இருந்தால் கூப்பிடுங்க, ஓகேங்களா? நாங்கள் எல்லாம் கேட்குறது நகல் கலைஞர், நலிந்த நகல் கலைஞர்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். Thank you. என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வீட்டில் வெண்டைக்காய் தொக்கு, சாம்பார், முள்ளங்கி சாம்பார். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரசம் நேற்று நைட் ரசம் கொஞ்சோண்டு இருக்குது. அதில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டால் வேலை முடிஞ்சு போயிடும். வெண்டைக்காய் தொக்கு சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
மச்சான், ஏய் ஏய் அச்சே, என்ன பாட்டு ஆடுறா?